வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே முந்திரி பருப்புக்கு பேர் போன Adhanakottai என்ற ஊரில் தாங்க இருக்கும். புதுக்கோட்டை டு Thanjavur போகிற வழியில் தாங்க இந்த ஊர் இருக்குது. முந்திரி பருப்பை எப்படி வறுத்து விற்கிறாங்க அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதனுடைய ரேட்டு வந்து 10,500 ரூபா.
எவ்வளோண்ணே?
10,500 ரூபா ஒரு கிலோ, 80 கிலோ
10,500? 80 கிலோ 10,500 ரூபா.
10,500 ரூபா. இந்த படியில் வந்து உடைக்கிறவங்களுக்கு வந்து 20 ரூபா கொடுக்கணும்.
எவ்வளோ?
இந்த படியில் ஒரு படி உடைச்சாங்கன்னா 30 ரூபா கொடுக்கணும். உரிக்கிறதுக்கு 20 ரூபா கொடுக்கணும்.
சரி சரி
அது வறுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மூட்டை 750 ரூபா கொடுக்கணும்.
சரி சரி.
அசல் ரேட்டு எல்லாம் கணக்கு பண்ணோம்னாக்கா வந்து 15,000 ரூபா வரும்.
15,000 ரூபா வரும்.
இப்போ வெடிக்காது, இப்போ இன்னும் பருவம் இருக்காது.
பருவத்துக்கு வந்தப்போ
பருவத்துக்கு வந்த பிறகு தான் வெடிக்கும். விவசாயிகள்கிட்ட வாங்கிக்கிறது தான் வந்து நம்ம மொத்தமாக கொண்டு போய் வியாபாரிகிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே கொண்டு வர்றது.
சரி
நம்ம வந்து எங்களுக்கு 10,500 ரூபா கொடுப்பாங்க.
சரி சரி
10,500 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா இப்போ சொன்ன பற்றியெல்லாம் அந்த உடைக்கிறது, அந்த படிக்கு உள்ள காசு வந்து உடைக்கிறதுக்கு கொடுக்கணும், உரிக்கிறதுக்கு தனியாக கொடுக்கணும், இந்த இது வறுக்கிறதுக்கு தனியாக கொடுக்கணும்.
சரி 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 சரி.
மொத்தம் 15, 13 ரூபா, 14 ரூபா கிட்ட அடக்கம் 1000.
14 ரூபா ஆயிரும்.
இதுல புகையா போறோம் எப்படி கண்டுபிடிக்கல பக்குவம்.
இப்போ இது வந்து இப்போ கிண்டி இருக்குல்ல, இது கிண்டுனோம்னா இன்னொரு கிண்டு கிண்டிட்டு மறாவது கிண்டுக்கு வரும்போது அருவா ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சி எரிஞ்சிடும்.
ஆமா ஆமா, உள்ள நெருப்பு பிடிக்கும்.
இந்த பாருங்க, இது ஓட்டை இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, கீழே ஒரு ஹோல் இருக்கு.
இந்த பாருங்க, இந்த ஓட்டையிலேருந்து இந்த தீ மேலே ஏறிடும் அப்படியே.
ஆமா, நடுவுல ஓட்டை இருக்கு. சரி சரி சரி.
இந்த தீ ஏறின பிறகு திருப்பி மறுபடியும் இதில் போடணும்.
தீ எரிச்சா கீழே கொட்டிடணும்.
கிட்டன கிண்டிட்டு அந்த பருவம் வரும்போது இதில் தூக்கி போட்டணும்.
கிண்டிட்டு சரிண்ணே சரிண்ணே.
இதில் போட்ட பிறகு திருப்பி மறுபடியும் சாம்பலை அள்ளி வச்சு அந்த கல்லில் வச்சு உடைக்கணும்.
உடைக்கணும்.
உடைக்கணும். மிஷின்லாம் கிடையாது.
மிஷின் கிடையாது, அதான் ஃபுல்லாக ஹேண்ட்மேடு தான்.
எல்லாமே அப்படியே தான்.
பச்சை பருப்பு அது வந்து மிஷினில் தான் வந்து பாதி எண்ணெயோட வந்து அவிச்சு வந்து கீழே கொட்டி விட்டுருவாங்க. கொட்டிட்டு மூணாவது நாள் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா மிஷினில் வச்சு உடைப்பாங்க. அது மூணாவது நாள். அது அப்புறம் திருப்பி மறுபடியும் பவுட்ரு ஒன்று இருக்குது. பவுடரை உள்ளே திருப்பி விட்டுட்டு பேக்கிங் பண்ணி விட்டுட்டு போட்டால் அந்த தொலி பூரா வெளியில் ஒடியாந்துருக்கும். மிஷினுக்குள்ளே உள்ளே வச்சாங்கன்னாங்க. ஓகேலா? வந்து
இது ஒட்டி இருக்கு.
இது ஒட்டி இருக்கிறதுக்கு வந்து ஒரு பவுடர் ஒன்று போடுவாங்க.
ஆ ஆ.
அந்த பவுடர் அள்ளி இப்படி தூவி விட்டா அப்படின்னு சொன்னாக்கா அந்த இது பூரா எல்லாம் கலந்துட்டு வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கு ஒரு மிஷின் இருக்குது தனியாக வந்துடும்.
தனியாக வந்துடும்.
இந்த எண்ணெய் அப்படியே அறுத்து
பருப்பு
இது எதுக்குண்ணே இப்படி பண்றீங்க?
ஆற போடுறாங்க.
ஆற போடுறீங்களா?
ரொம்ப நேரம் ஆறக்கூடாது.
சரி.
அந்த பருவத்தோட லவக்குன்னு உடச்சி எடுத்துடணும்.
அப்படி ஒருவேளை
வருது அது மாதிரி வந்துடும்.
ஓ ஆமா ஆமா.
அது நுணுங்கிரும், வேறு ஒன்றும் கிடையாது.
சூடாக இருக்கும்போதே உடச்சிடணும்.
அப்படியே எடுத்து வச்சு உடைக்க வேண்டியதாக இருக்கும்.
போட்டு
அதெல்லாம் பருப்பு இல்லையோ அதுல உடச்சிங்களே.
அதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம்
ஓ, ஒரு மூட்டையில இந்த மாதிரி நஷ்டமும் நிறைய வருது அந்த இதுல.
இந்த பாருங்க, இதெல்லாம் அந்த வேஸ்ட் தான்.
ஓ,
அது
10ல இப்போ 5 நஷ்டமாச்சுண்ணே.
இதெல்லாம் போக தான் இதில் வந்து நம்ம அதில் இந்த முதல்ல அதில் எடுக்கணும்.
லாபம் பார்க்கலாம்.
எடுக்கலாம். சரி சரி
இந்த தோலை தனியா நீங்க அப்புறம் உரிப்பீங்களோ?
உரத்துல போட்டு
அதாவது இப்போ மழைனால வந்து இந்த கல்லில் போட்டு வாட்டுவோம்.
ஓ!
இந்த கல்லில் போட்டு வாட்டிட்டு துணியில் வச்சு அடைச்சி வச்சிடுறது. அடைச்சி வச்சுட்டோம்னாக்கா அப்படியே அந்த பதத்தோடு இருக்கும். அப்புறம் எடுத்து தொலி எடுக்க வேண்டியதான். அது வந்து சீசன் வந்து வைகாசி மாதம்.
ஓகே.
இப்போ
ஆனா அப்ப நல்லா ஓடிடும் உங்களுக்கு. ஒரு ஓட்டம் ஓடிடும்.
வந்து விலை கம்மி, இந்த காய் விலை வந்து கம்மியாக இருக்கும்.
ஓகே. கம்மியா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இந்த பொங்கலுக்காக வந்து விலை
ஏறும். ஆமா. எல்லாம் முந்திரி பருப்பு போடுவாங்க.
ஆமா, பொங்கலுக்கு முந்திரி.
நமக்கெல்லாம் தோட்டம்லாம் இல்லை. இப்போ
ஓ! நீங்க இங்க தான் பக்கத்துலயே வாங்கிக்குவீங்களா?
நம்ம வந்து இங்கே வந்து இதுலேருந்து ஒரு 19 கிலோமீட்டர் ஆலங்குடி,
ஓகே. அங்கே வாங்கிக்குவீங்க.
அங்கே வாங்குறது. இல்லைன்னா இங்கிட்ட வந்து 8 கிலோமீட்டர் கந்தர்வக்கோட்டை, கந்தர்வக்கோட்டையில் வாங்கிடுவோம். அவங்க வந்து மொத்தமாக வந்து 100 மூட்டை 200 மூட்டைன்னு வாங்கி வச்சுக்குவாங்க பெரிய வியாபாரிகள்.
ஓகே.
அவங்கள்ட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிற வேண்டியதான். ஹோல்சேலில் வாங்கினோம்னாக்கா ஒரு மூட்டைக்கு 500 ரூபா 400 ரூவா அப்படி கொடுப்பாங்க.
அவங்க கமிஷன்.
ஏன்னா ஏற்றுக்கூலி, வண்டி வாடகை இதெல்லாம் வச்சு தான் கொடுப்பாங்க நம்மகிட்ட.
சார், வேறு எதுவும் கேட்க விரும்புகிறீங்களா?
அடுத்த காய் தான் கிடைக்குங்களா?
அது மாதிரி ஒரு மூட்டை வாங்குனீங்கன்னா எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு மூட்டை வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பருப்பு எவ்வளோ நாள் வரைக்கும் அது கெட்டு போகாம இருக்கும்? பச்சை பருப்பு.
அதாவது அந்த பருப்பு வந்து ஆயில் இருக்கும்.
சரி,
அந்த பருப்பு வந்து ஆயில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்க முடியாது, வச்சுக்க முடியாது.
வச்சுக்க முடியாது. யூஸ் பண்ணி பண்ணிடணும், வித்துடணும்.
அதை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா 6 மாதம் ஆனாலும் அப்படியே ஜாடியில் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுறப்ப
பருப்பு எடுத்ததுக்கு அப்புறம்.
தொலி எடுத்துடுறோம்ல, எடுத்து இப்போ உங்கள்கிட்ட கொடுக்குறோம்ல, உங்கள்கிட்ட எடுத்து வச்சுட்டு நீங்கள் 6 மாதம் வரையிலும் ஜாடியில் வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா அப்படியே இருக்கும் அந்த பருப்பு.
ஆமா, அப்படியே.
ஆனால் அந்த பருப்பு வந்து இந்த ஆயில் நிற்கும் அப்படியே. இந்த கருப்பு இருக்குது பற்றியில, அந்த கையில் இந்த ஆயில் இருக்கும் அதில் வந்து
ஆமா, சரி சரி சரி.
அந்த பருப்புக்கு அந்த பருப்பு
இப்ப இந்த புகையில வாட்டுறீங்கல்ல, புகை. அந்த புகை உங்கள எதுவும் பண்ணாது?
அது அப்பையிலேருந்து பழகிடுச்சு, பழகிடுச்சு.
பழகிடுச்சு.
அது சின்ன பிள்ளையிலேருந்தே பழகிடுச்சு அது வந்து.
அதே மாதிரி இது லோக்கல் வியாபாரம் தானே உங்களுக்கு ஃபுல்லாவே, இல்லை வெளியிலலாம் கொண்டு போய் விற்கிறீங்களா?
இப்போ நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட்டுனாக்கா இப்போ நீங்கள் வந்து புதுக்கோட்டையில் கடை வச்சுருக்கீங்க, பேக்கரி வச்சுருக்கீங்க, அதுக்காக தேவை
எக்ஸ்போர்ட்லாம் உண்டா?
ஆனா அவங்க வந்து வாங்கிக்கலாம்.
அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா 5 கிலோ 10 கிலோ கொண்டு போய் கொடுக்குறாரு.
சரிண்ணே.
பெரும்பாலும் இந்த மாதிரி இப்போ எங்கள் அண்ணன்
இப்போ இந்த டூரிஸ்ட்லாம் வெளில இருந்து வராங்கன்னா அவங்க வந்து வாங்கிக்குவாங்கல்ல.
ஆமாம். அதனால் நம்ம வந்து பெரும்பாலும் அதிகமாக வெளியில் போகிறது கிடையாது. இங்கே வர்றதா இங்கே ஒன்றுச்சுன்னா 10 ரூபா கூட வச்சு வித்தரலாம்.
ஆ
அது வந்து
இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்றாங்கல்ல, அதுக்குன்னு வந்து இந்த பெரிய கடைகள்லாம் இருக்குதோ?
சரி சரி.
அதுதான் வெளிநாட்டுலலாம் வந்து இப்போ இந்த நான் சொல்கிற பருப்பு அதில் இல்லை,
அவங்களாம் வந்தாதான் வாங்குவாங்களா, இல்ல இங்க இருந்து ஏத்துறதுக்கும் கடை இருக்கான்னு கேக்குறேன்.
அந்த பச்சை பருப்பு தான் அங்கே வந்து வெளிநாடு போகிறது.
டேரக்டா பச்சை பருப்பு போயிடும்.
பச்சை பருப்பு போயிடுறது வந்து அங்கேருந்து டூரு ட்ராவல்ஸ் வர்றாங்கல்ல, அவங்க வந்து இது மாதிரி இந்த பருப்பு எடுத்து கொடுத்து சொல்லி விவரத்தை சொல்லி கொடுத்தோம்னாக்க வாங்கிட்டு போவாங்க அவங்க.
அவங்க மட்டும் வாங்கிக்குவாங்க அந்த பருப்பு. ஓகே ஓகே.
இந்த தொழில் எத்தனை வருஷமான பண்றீங்க?
இந்த தொழில் வந்து
எத்தனை தலைமுறை? அதாவது உங்க அப்பாவுக்கு அப்படியா, இல்ல நீங்க தான் ஃபர்ஸ்டா?
இல்லை இல்லை, எங்கள் அப்பா தான் முதல்ல ஆரம்பத்தில் வந்து எங்கள் அப்பாவுக்கு பிறகு நான் பண்ணுறேன்.
இது மட்டும் தான் தொழிலா இல்ல வேற எதுவும் விவசாயம் அந்த மாதிரி எதுவும் இருக்கானே?
விவசாயம்
விவசாயம்லாம் ஒன்றும் இல்லை தானே, இதுதான் தொழில், தான் வேறு இதெல்லாம் கிடையாது.
எப்படி விவசாயம் பார்க்க முடியும்? அதான் இங்கே தானே.
நமக்கு 2 பையன் ஒரு பொண்ணு, எல்லாருக்கும் மேரேஜ் பண்ணியாச்சு.
இது எவ்வளோ நேரம் ஆகுண்ணே இதுக்கு?
இது வந்து உடனே சாப்பிட முடியாது.
சரி.
இதை வந்து என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, அந்த முறத்தில் அள்ளி ஏற்றணும்.
ஆ
முறத்தில் அள்ளி வச்சுட்டு திருப்பி மறுபடியும் ஆற விட்டு அதுக்கப்புறம் துளி எடுத்தோம்னாக்கா துளி வந்துடும்.
சரி
அப்படியே
சரி சரி. எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடலாம்?
அதாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு மிஞ்சி போனால் வந்து ஒரு 20 நிமிஷம் ஆகும்.
20 நிமிஷத்துக்கு அப்புறம் சாப்பிடலாம். எவ்வளோண்ணே?
லேசாக கொஞ்சம் பதமாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. இந்தாங்கண்ணே,
உங்களுக்கு
வாங்கப்பா. ரொம்ப நன்றி.
போ போ போ.
ஃபைனலி நாங்கள் இது காசு கொடுத்தும் வாங்கிட்டோம். ஸோ எல்லா யூடியூபர்ஸ்க்கும் ஒரு ரிக்வெஸ்ட்டு எப்படின்னா, சும்மா வந்து வீடியோ எடுத்துகிட்டே போகாமல் இந்த மாதிரி கடைக்காரர் கொஞ்சம் வாங்கினா அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் சாப்பிட்டு ஹெல்ப்ஃபுல்லாக ஹெல்த் என்னது ஹெல்த்தியாக இருக்கலாம்.
ஹெல்த்தி.
ஓகே, நன்றி, பாய். ஓகேண்ணா, thank you. ரொம்ப நன்றிண்ணே.
ம்
எங்களுக்கு இவ்வளோ டைம் கொடுத்து நீங்கள் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி, நாங்கள் வந்து ஒரு அவசர வேலையாக போயிட்டு இருந்தோம்.
ம்
ஸோ பார்த்து நிப்பாட்டி நாங்கள் வந்து டைம் கொடுத்து அண்ணா இந்த இது போட் பண்ணி காமிப்பீங்களா, இது எப்படி ப்ரோசஸ்ஸு ஹேண்ட்மேக் எப்படி பண்ணுறீங்க அது நாங்கள் கேட்டோம்.
ம்
ஸோ எங்களுக்காக நீங்கள் ரொம்ப இந்த டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றிண்ணா. இதை எப்பயும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
ம்
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
welcome. ம்
கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரைடர் மச்சி யூடியூபர்ஸ் கூட நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ நம்ம கூட Ijaz bro, Ravindra bro and Karthik bro வந்துட்டு இருக்காங்க.
ம்
ஸோ கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்
அண்ணனுக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி.
welcome bro.
ரொம்ப நன்றிண்ணா. மீண்டும் அடுத்த தடவை நான் ஊர் பக்கம் வந்தேன்னா நான் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேண்ணா.
Okay.
அதோட விடைபெறுகிறேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. பாய்.